மரக்காணத்திலையும் செங்கல்பட்டுலயும் வந்துட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு இருபத்தி ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்களா இல்லையா? அப்பவே தண்டனை கடுமையா போட்டிருக்கணும்ல. நீங்க ஏன் தண்டனை போடல? நீங்க ஏன் தூக்கு தண்டனை சொல்லல? ஏன் காய்ச்சறவெல்லாம் ஆளுங்கட்சியோட ஆளோட காய்ச்சறான். ஏன்னா கருணாநிதி தான் தமிழகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து வந்துட்டு இந்த சாராயத்தை திறந்து விட்டாரு. அது தொடர்ந்து இங்க வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அவரோட மகன் காலகட்டத்துல வந்துட்டு இந்த நல்ல சாராயத்தை தாண்டி கள்ளச்சாராயமும் எக்கச்சக்கமும் விற்கப்படுகிறது. அவன் வீட்டுல வந்துட்டு டோரை திறந்த டோர்லயே வந்துட்டு ஸ்டாலின் போட்டோ ரெண்டு போட்டோ போட்டு வச்சிருக்கிறான். அந்த அரசியல் செய்யறதுக்காகத்தான் சும்மா சட்டத்துல நான் வந்துட்டு மாற்றம் கொண்டு வரேன். உன் கையில அதிகாரம் இருக்குப்பா, நீ அமைச்சரை பதவி நீக்கம் பண்ணு, அந்த ரெண்டு எம்எல்ஏ நீ ரிசைன் பண்றான்னு சொல்லு, உன் ஏரியால தான் நடந்திருக்குன்னு ரிசைன் பண்ண சொல்லு. அதை விட்டுவிட்டு சரி இதுக்கு மேல தனியா இருந்து முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால அவர் ஸ்டாண்ட்ல இருந்து கீழே வராரு. இது வரைக்கும் என்ன ப்ரௌடா சொல்லிட்டு இருந்தார், நான் தனியா நிக்கிறேன், மத்தவங்க நிக்க முடியுமா அப்படின்னாரு. இதுதான் நம்ம தனியா நின்று அடைய முடியும், இதை தாண்டி முடியாதுன்னு தெரிஞ்சப்புறம் மத்த கட்சிகள் போலவே இவரும் வந்துட்டு கூட்டணி பேச ஆரம்பிச்சு. ஏன்னா vijay போன்ற ஒரு உச்ச நட்சத்திரம் மாணவர்களுக்கு பெரிதும் பிடிக்கக்கூடிய, ஏன்னா சினிமாவில் அடிச்சாவே மாணவ மாணவிகளுக்கு பிடிக்கும். இப்ப வாத்தியாருக்கு நான் நல்லா சொல்லி கொடுத்தாலும் சில பேர் கோவப்படுவான், ஆனா சினிமாக்காரங்க சொன்னா என்னமோ அவங்க மிகப்பெரிய புத்தர் காந்தி மாதிரி பிடிக்கும். இந்த வார்த்தைய உதயநிதிக்கோ மு க ஸ்டாலினுக்கோ சொல்லுவாங்களா? மு க ஸ்டாலினால துண்டு சீட்டை கூட ஒழுங்கா படிக்கல, ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாரா? உதயநிதி ஸ்டாலின் சட்டசபையில பேசுறதே பாக்குறோம், பார்த்து படிக்கிறாரு. அந்த கோபாலபுர குடும்பத்துக்கும் படிப்புக்கும் வந்துட்டு காத தூரம்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில ஓபிசி அணியின் பொதுச் செயலாளர் திரு veerathirunavukarasu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். கள்ளச்சாராயம் வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய அடியாக விழும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க எல்லாரும், அப்படிதான் பேசுனாங்க. ஆனா இப்ப எல்லாத்துக்கும் ரெசிப்ரோக்கலா நடக்கிற மாதிரியே அவங்க வந்து அதுல யாரெல்லாம் அதுல இருந்தாங்களோ அந்த ஆபீசர்ஸை மாத்துறதா இருக்கட்டும், இப்போ திரும்ப வந்து சட்டமன்றத்துல அவர் சொல்லியிருக்காரு, இனி யாராச்சும் கள்ளச்சாராயம் அந்த மாதிரி ஒரு விவகாரம் நடந்ததுன்னா ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கு தண்டனை வேற அதுக்கான சான்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான இடத்துக்கு வந்து அவங்க மேல தவறு வந்துருச்சு, அதை வந்து திருப்ப இது பண்ணணும் அப்படின்றதுல திமுக கவர்மெண்ட் சரியாக செயல்படுது.
இது மறுபடியும் ஒரு கண் துடைப்புங்க. இப்ப ரெண்டு உதாரணத்துக்கு சொல்றேனே, என்னைக்குமே ஒரு தப்பு நடந்துச்சு போச்சு அப்படின்னு நிர்வாகத்துல அப்படின்னா அடுத்த முறை நடக்காம பாத்துக்கணும். அடுத்த முறை நடக்காம பார்க்கணும்னா முதல் முறை தப்பு நடக்கும்போது சட்டங்கள் எல்லாமே வந்துட்டு கடுமையாக்கப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல குஜராத்ல இந்த மாதிரி ஒரு முறை கள்ளச்சாராய சாவு நடந்துச்சு. அடுத்த முறை அந்த மாநில அரசாங்கம் என்ன தர செஞ்சது, இனிமேல் கள்ளச்சாராயம் நினைச்சேன் காய்ச்சினா கள்ளச்சாராயம் வித்தா தூக்கு தண்டனைன்னு சொல்லி சட்டம் போட்டிருக்கு. அதனால ஒரு முறை நடந்ததுக்கு அப்புறம் மறுமுறை நடக்கல. ஆனா இங்க திமுக ஆட்சிக்கு வந்தப்புறம், ஏற்கனவே திமுக ஆட்சி இருந்தப்ப கள்ளச்சாராயம் நடந்துச்சு. மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அதிமுக ஆட்சி நடந்துச்சு, கள்ளச்சாராயம் விற்கப்படல. மறுபடியும் திமுக ஆட்சி வந்தப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே மரக்காணத்திலையும் செங்கல்பட்டுலயும் வந்துட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு இருபத்தி ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்களா இல்லையா? அப்பவே தண்டனை கடுமையா போட்டிருக்கணும்ல. நீங்க ஏன் தண்டனை போடல? நீங்க ஏன் தூக்கு தண்டனை சொல்லல? ஏன் காய்ச்சறவெல்லாம் ஆளுங்கட்சியோட ஆளோட காய்ச்சறான்.
ஆனா அந்த அந்த இதுல இருந்து ஒரு பாமக மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார், ஒரு பாமக கட்சியை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அதை அதனாலதான் அப்படி இருக்கிறாங்க. யாரா இருக்கட்டும்ங்க, தொடர்ந்து எல்லாமே சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய உதயசூரியன், கார்த்திகேயன் சொல்லக்கூடிய திமுக எம்எல்ஏக்கள் ரெண்டு பேர் மேலதான் குற்றச்சாட்டு தொடர்ந்து வைக்கப்படுகிறது. யாரானாலும் இருக்கட்டுமே, நான் இன்னும் வெளிப்படையா சொல்லுவேன், பாரதிய ஜனதா கட்சிக்காரன் ஒருபோதும் இந்த மாதிரி தவறான விஷயத்தை செய்ய மாட்டான். ஆனா ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு பாஜகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி அதுல ஈடுபட்டிருந்தா கூட தூக்கு தண்டனை குடு. இதுதான் எங்க தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய நிலைப்பாடு, இதுதான் எங்களோட பிரதமர் மோடி அவர்களுடைய நிலைப்பாடு. ஆனா எங்க ஆளுங்கட்சி திமுகவோட ஆட்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க நேரடியா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே எந்த அளவுக்கு கொடுமைனா, அன்னைக்கு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு நிதி உதவி கொடுத்தாங்க. அதுல பார்த்தோம்னா கள்ளச்சாராயம் காய்ச்சனவன் ஒருத்தன் திமுக காரன், அவனுக்கும் சேர்த்து நிதி உதவி கொடுத்தாங்க. அவ்வளவு பெரிய தவறு நடந்திருக்கு, இருபத்தி ரெண்டு பேர் இறந்து போயிருக்கிறான். திரும்ப வந்துட்டு சட்டத்தை கடுமையாக்கல, அதனாலதான் மறுபடியும் இப்போ வந்துட்டு அறுபத்தஞ்சு பேருக்கு மேல இறந்து போயிருக்கிறான். தீம் இன்னைக்கு பாருங்க, இந்த kannukuttyன்னு ஒருத்தன் வந்துட்டு வீட்டுல போய் எடுக்கிறான். என்னை பொறுத்தவரை அவன் kannukutty கிடையாது, கருணாநிதி குட்டி, அதான் உண்மை. ஏன்னா கருணாநிதி தான் தமிழகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து வந்துட்டு இந்த சாராயத்தை திறந்து விட்டாரு, அது தொடர்ந்து இங்க வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அவரோட மகன் காலகட்டத்துல வந்துட்டு இந்த நல்ல சாராயத்தை தாண்டி கள்ளச்சாராயமும் எக்கச்சக்கமும் விற்கப்படுகிறது. அவன் வீட்டுல வந்துட்டு டோரை திறந்த டோர்லயே வந்துட்டு ஸ்டாலின் போட்டோ ரெண்டு போட்டோ போட்டு வச்சிருக்கிறான். அவன் போலீஸ்ட சொன்னதா பத்திரிகையில தகவல் வந்து இருக்குது, நான் போலீஸ்காரங்க எல்லாருமே என் கண்ட்ரோல்ல இருக்கிறாங்க, ஆளுங்கட்சிக்காரங்க என் கூட கண்ட் அரசியல் கட்சிக்காரங்க என் கூட கண்ட்ரோல்ல இருக்கிறாங்க, அரசு அதிகாரிகள் என் கண்ட்ரோல்ல இருக்காங்க, என்னை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படிலாம் தெனவட்டா சொல்லியிருக்கிறான். இப்போ நாம என்ன சொல்றோம், சட்டம் அப்படி இருக்கட்டுங்க, முதல்ல வந்துட்டு ஒரு தார்மீக உரிமையை ஏத்து, என்னப்பா போன வருஷம் இருபத்தி ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க, இந்த வருஷம் நூத்தி அறுபத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அறுபத்தாறு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த துறை சார்ந்த அமைச்சர் என்ன செஞ்சிருக்கணும், இவரு பதவி நீக்கம் செஞ்சிருக்கணும். இதுக்கு சட்டம் தேவையில்லை. உண்மையாக நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய முதலமைச்சரா இருந்திருந்தா மு க ஸ்டாலின் அதுதான் செஞ்சிருப்பாரு. இவர் சும்மா மக்கள் மத்தியில மிகப்பெரிய கோபம் இருக்கு. இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மக்கள் மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் என்னடா திமுக ஆட்சியில இந்த மாதிரி சாராயம் வந்துட்டு ஒரு காவிரி போல கங்கை போல கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறத, நிறைய பேர் இந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்களே, பல தமிழச்சிகள் தாலி எடுத்து நிக்கிறாங்களே, பல குழந்தைகள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் இல்லாத அனாதையா கிடக்குது, இந்த ஆட்சி இனிமேல் தமிழகத்துல ஒருபோதும் வரக்கூடாதுன்னு சொல்லி கோபத்துல இருக்கிறாங்க. அந்த கோபத்தை தணிக்கிறதுக்காக, அது முடியாது, ஏன்னா இது இவ்வளவு பெரிய இழப்பை மக்கள் சந்திச்சுட்டாங்க, தணிக்கிறதுக்காக ஐவாசுக்கு அதை இதையும் செஞ்சிட்டு இருக்கிறார். எங்க அந்த சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் அந்த ஏரியாவில போய் பார்க்கவே இல்லைங்க. முதலமைச்சர் இங்க இருந்து மணிப்பூர்னா குரல் கொடுப்பாரு, உத்தரப்பிரதேசம்னா குரல் கொடுப்பாரு, மேற்கு வங்கன்னா குரல் கொடுப்பாரு. பக்கத்துல இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சிக்கு ஏன் போகல முதலமைச்சர்? ஏன்னா போனா அங்க இருக்கக்கூடிய நம்ம திமுக ஆட்கள் அவெல்லாம் பாதிக்கப்படுவானே அப்படின்னு நினைச்சிட்டு போக மாட்டேங்கிறார். மனசாட்சி இருந்தா போயிருக்கணும். அரசியல்லாம் அப்புறம் அறுபதுக்கும் மேற்பட்ட குடும்பம் நெருக்கதியா அனாதையா நடு தெருவுல வந்திருக்குது. அதுவும் அன்னைக்கு இறந்து போன இருபத்தி ஒண்ணு பேரை ஒரே இடத்துல போட்டு அந்த மாஸ் கரிமேஷன் பண்ணாங்களே, அதை பார்க்கும்போது எவ்வளவு கண்ணீர் வருது. எல்லாத்தையும் போட்டு பக்கத்து பக்கத்துல போட்டு எரிக்கிறான். ஒரே ஊர்ல அத்தனை பேர் சாவறதெல்லாம் எவ்வளவு கொடுமை. இவ்வளவு நடந்தப்புறம் ஒரு தலைவன்னா போய் நின்றுக்கணும். ஆனா மு க ஸ்டாலின் எதுலையுமே அரசியல் மட்டும்தான் அவர் செய்வார். அந்த அரசியல் செய்யறதுக்காகத்தான் சும்மா சட்டத்துல நான் வந்துட்டு மாற்றம் கொண்டு வரேன்.
உன் கையில அதிகாரம் இருக்குப்பா, நீ அமைச்சரை பதவி நீக்கம் பண்ணு, அந்த ரெண்டு எம்எல்ஏ நீ ரிசைன் பண்றான்னு சொல்லு, உன் ஏரியால தான் நடந்திருக்குன்னு ரிசைன் பண்ண சொல்லு. அதை விட்டுவிட்டு ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் என்னமோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு அரசு அதிகாரிகளை, போலீஸை, கலெக்டரை, எஸ்பியை இவங்களை மட்டும் டிரான்ஸ்பர் பண்றது, இதெல்லாம் ஐவாஸ் ஐவாஸ் ஐவாஸ். திமுக என்னைக்குமே அரசியல் மட்டும்தான் பண்ணும், உண்மையான நடவடிக்கை எடுக்காது. ஏன்னா கள்ளச்சாராயம் காய்ச்சுவதிலையும் விற்பனையிலையும் திமுக காரங்க நேரடியா ஈடுபட்டு வருகிறார்கள் என்று தலைவர் அண்ணாமலையும் சொல்லுகிறார். மூத்த தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர்களும் சொல்றாங்க. நக்கீரன் போன்ற திமுக ஆதரவு பத்திரிகைகளே சொல்கின்றன, கள்ளச்சாராய விற்பனையிலையும் அந்த கடத்தலையும் திமுக காரங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க, ஆளுங்கட்சியோட ஆதரவு உண்டுன்னு அவங்களே சொல்றாங்க. கரடியே காரி துப்பிடிச்சு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
சட்டமன்றத்துல துணை சபாநாயகர் பிச்சாண்டி அவர்கள் வந்து சில விஷயங்களை பேசும்போது ஒரு சிங்கத்துக்கும் கொசுவோட ஒரு கதை சொல்றாரு. அவர் சொல்ற அந்த கதை முடியும் போது நானூறு அப்படின்ற ஒரு இதை வச்சு அவர் அந்த கதையை சொல்றாரு. சொல்லும் போது அதை பாஜகவுக்கு ஒப்பிட்டு சொல்றாரு. அதாவது நானூறு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொன்ன பாஜகவுக்கு இப்ப எதுவும் இல்லாம நாங்க சுருட்டி வச்சிருக்கோன்ற மாதிரி பாஜகவோட நானூறு வந்து ஓவர் கான்பிடன்ஸ்ல அவங்க இருந்துட்டாங்கன்றதை சொல்றாரு இவர்.
அவங்க நூத்து நூறு எடுக்கணும்னு ஆசைப்படுறோம், நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு எடுக்கணும்னு ஆசைப்படுறோம், தொண்ணூறு தான் எடுத்திருக்கிறோம். இது வந்துட்டு தோல்வின்றாங்க. எடுத்தவன் யாரு? ஃபெயில் ஆனவன்.
போன டெஸ்ட்டுக்கு நான் தொண்ணூத்தஞ்சு எடுத்துட்டேன் சார், இந்த டெஸ்ட்டுக்கு மறுபடியும் தொண்ணூறுன்றது கம்மி தானே.
இந்த முறை ஃபெயில் ஆகல, அது ஏற்றம் இருக்கும். எப்படி இருந்தாலும் நாங்க தானே இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க். எங்களுக்கும் மத்தவனுக்கும் உள்ள வித்தியாசம் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசமா இருக்குதுங்க. பிஜேபி மட்டுமே இருநூத்தி நாற்பது, திமுக எவ்வளவுங்க? வெறும் இருபத்தி ரெண்டு. இருநூத்தி நாற்பதுல பத்து பர்சன்ட்னா கூட இருபத்தி நாலு, திமுக வெறும் இருபத்தி ரெண்டு. காங்கிரஸ் எவ்வளவு? எங்க பிரைம் மினிஸ்டர் அழகா சொன்னாரு, ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் அவங்க நாற்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அவங்க ஐம்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் காங்கிரஸ் வந்துட்டு தொண்ணூத்தி ஒன்பது. இது மூணையும் கூட்டினா கூட நாங்க இந்த தேர்தலில் இருநூத்தி நாற்பது எடுத்திருக்கிறோமே, அதுக்கு வரல அவங்க. ஏன்னா நாங்க ஒரு தேர்தலை ஜெயிக்க எம்பிக்களோட சீட்டு, நீங்க மூணு தேர்தலை சேர்த்துமே ஜெயிக்கல. மூணு முறை தொடர்ந்து நீங்க ஆட்சியை இழந்துட்டு வெளில உட்காந்துருக்கீங்க, எதிர்கட்சியா தான் உட்காந்துருக்கீங்க. நீ எதிர்கட்சியானதையே என்னமோ மிகப்பெரிய இமாலய சாதனை போல பேசிட்டு இருக்கிற.
ஆனா மெஜாரிட்டி கவர்மெண்ட்ல இருந்து பிஜேபி பிஜேபி இன்னைக்கு வந்து மைனாரிட்டி கவர்மெண்டா மாறிடுச்சு இல்லையா?
கிடையவே கிடையாது. நாங்க ஆட்சி இப்ப அமைச்சிருக்கிறோம். தேர்தல் டைம்ல போயிட்டு நாங்க ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணி தானே சந்திச்சோம். தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த எல்லா கட்சிக்காரங்களும் எங்களோட மூன்றாவது முறையா எங்களோட பிரதமராக நரேந்திர மோடின்னு சொல்லி தானே ஓட்டு கேட்டோம். அதை ஏத்துக்கிட்டு தான் இருநூத்தி தொண்ணூத்தி மூணு எம்பியை மக்கள் கொடுத்திருக்கிறாங்க. நமக்கு மெஜாரிட்டிங்கிறது இருநூத்தி எழுபத்தி ரெண்டு போதும்.
முன்னூற்றி மூணுன்னு இருந்தது வந்து இப்போ இருநூற்றி நாற்பதுன்றப்ப மக்களுக்கு அதிருப்தி இருக்குன்னு தானே அர்த்தம்.
இல்ல, அது நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு டெமோக்ரஸில ஒரு ஸ்டேட்ல கூடங்க ஒரு முறை ஆட்சியில இருந்துட்டு மறுமுறையும் தொடர்ந்து ரெண்டாவது முறையா ஆட்சிக்கு வர்றது சாதனை. ஒரு ஸ்டேட்டிலேயே ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வர்றது சாதனா, நாட்டிலேயே தொடர்ந்து மூணாவது முறையா ஆட்சிக்கு வர்றதெல்லாம் மாபெரும் சாதனை. உதாரணத்துக்கு நீங்க இந்த தமிழகத்துல வந்துட்டு சாணக்கியர்னா யார சொல்லுவீங்க அரசியல்ல? டக்குன்னு உங்களுக்கு யாரு ஞாபகம் வரும்?
காமராஜரா இருக்கட்டும்,
காமராஜர் உங்களோட பெருந்தன்மையை பாராட்டுறேன். ஆனா இப்ப இந்த திராவிட குரூப்ஸ் எல்லாம் யாரை சொல்லி வச்சிருக்கிறாங்க? கருணாநிதி தான் சாணக்கியர், சாணக்கியர். நீங்க ஏதாவது சரியா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, அது வரைக்கும் சந்தோஷம். இவங்க எல்லாம் கிளப்பி விட்டுருப்பாங்க, சாணக்கியர் அரசியல் சாணக்கியர் கருணாநிதினு சொல்லி. அந்த கருணாநிதி ஒரு முறை கூட தொடர்ந்து ரெண்டு டைம் வந்துட்டு ஆட்சிக்கு வந்ததில்லை. திமுக அதோட அரசியல் வரலாற்றுல கருணாநிதி காலகட்டத்தில இருந்து ஒரு முறை கூட தொடர்ந்து ரெண்டாவது டைம் ஆட்சிக்கு வந்ததில்லை. ஆனா நரேந்திர மோடி தொடர்ந்து மூணாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்கிறார். அப்ப எம்பிக்களோட எண்ணிக்கை ஒன்னு ரெண்டு கூட குறையும், அது இயல்பு தான். ஏன்னா அது டெமோக்ரஸில அப்படி நடக்கும். மக்கள் என்ன நினைப்பாங்க, பொதுவா காமன் மேன் சில பேருக்கு என்ன ஒரு எண்ணம் உண்டுன்னா, நல்லா தான் பண்றாரு, அது தொடர்ந்து ரெண்டு டைம் இவருக்கு ஓட்டு போட்டுட்டோம், இந்த டைம் மாத்தி போடுவோம் அப்படின்னு கொஞ்சம் பேர் யோசிச்சிருக்கலாம். விவரம் தெரிஞ்ச நிறைய பேரு இந்த மாதிரி ஒரு தலைவன் கிடைப்பது கஷ்டம். தமிழகத்துல எப்படி பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒன்பது ஆண்டுகள் ஒரு ஒப்பற்ற ஆட்சியை கொடுத்தாரோ, அதே போல நாடு முழுவதும் பத்து ஆண்டுகள் சிறப்பான ஆட்சி நரேந்திர மோடி கொடுத்திருக்கிறார். மூணாவது முறையும் ஒரு தண்டா வரணும்னு சொல்லிட்டு நாட்டு மக்கள் பெருவாரியான பேர் வந்துட்டு எண்ணம் வச்சுதான் யார் யாரெல்லாம் நரேந்திர மோடி தான் பிரதமர் சொல்லி ஓட்டு கேட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு ஓட்டு போட்டு தான் இருநூத்தி தொண்ணூத்தி மூணு எம்பி கொடுத்திருக்கிறாங்க. இருநூத்தி எழுபத்தி ரெண்டு போதும், தேவையானதை விட இருபத்தி ஒரு எம்பி அதிகமா தான் கொடுத்திருக்கிறாங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நரேந்திர மோடிக்கு.
seeman அவர்கள் வந்து இப்போ இந்த ம கள்ளச்சாராய விவகாரமா admk வந்து போராட்டம் பண்ற இடத்துல seeman அவர்கள் ஒரு ஆதரவை வந்து காட்டுறாரு. அதே மாதிரி vijay அவர்களுடைய நேத்து இன்னும் அந்த ஃபங்க்ஷன் அவருடைய அந்த கருத்துக்களா இருக்கட்டும், மக்களுக்கு மாணவர்களுக்கு அவர் கொடுக்க அந்த பரிசு அதுலேயும் அவர் ஒரு ஆதரவை தெரிவிக்கிறார். ஸோ அதிமுகவுக்கு அவரோட சப்போர்ட் வந்து விக்கிரவாண்டி தேர்தலை வந்து மனசுல வச்சுட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மனசுல வச்சுட்டு அவர் vijay அவர்களுக்கு வந்து சப்போர்ட் அதை அவர் சொல்லியிருக்காரு. விஜயுடைய தபால் தலை வரும்போது யாருமே வந்து சப்போர்ட் பண்ணல, நான் தான் சப்போர்ட் பண்ணேன். அது மாதிரி படத்துக்கு பிரச்சனை வரும்போது நான் தான் சப்போர்ட் பண்ணேன், ஏன்னா அவர் என்னோட தம்பி அப்படின்றார். சோ பாஜக ஒரு பக்கத்துல வளருது அப்படின்றப்போ seeman வந்து சைட்ல இன்னொரு பக்கம் ரொம்பவே வளர பாக்குறாரு.
இல்ல, அவரு ட்ரை பண்ற அவரால் முடியல, அவருக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம கூட்டணி இல்லாம தொடர்ந்து இப்படியே நம்ம போட்டி போட்டோம்னா கண்டிப்பா ஒரு காலகட்டத்துக்கு மேல நம்ம நிக்க முடியாது. அவருக்கு தெரிஞ்சு போச்சு, இது என்னடா தொடர்ந்து நம்மளால வந்து ஒரு டபுள் டிஜிட்ல கூட வாங்க முடியலையே, சிங்கிள் டிஜிட்லயே இருந்துகிட்டு இருக்கிறோமே அப்படி பார்த்துட்டு சரி அவரோட ஸ்டாண்ட்ல இருந்து கொஞ்சம் கீழே வந்துட்டார். அதனாலதான் அதிமுக ஆதரவு விக்கிரவாண்டியில கேட்கிறாரு, விஜயோட ஆதரவு கேட்கிறார்.
அப்படி பார்த்தா பாமகல அன்புமணி அவர்கள் கூட சொன்னார் இல்லையா, உங்களுடைய எதிரி வந்து திமுக தான், சோ அதிமுக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுன்ற மாதிரி என்டிஏ கூட்டணியும் கேட்டாரு.
இல்ல மத்த எல்லாருமே நம்ம என்ன செய்யறோம், யார் யாரெல்லாம் லைக் மைண்டட் பீப்புளோ லைக் மைண்டட் பார்ட்னர்ஸோ அவங்க கூட எல்லாம் சேர்த்துக்கிட்டு தானே நம்ம ஆல்ரெடி கூட்டணியை வந்துட்டு சேர்ந்து தான் எலெக்ஷன் சந்திக்கிறோம். இவர் தான் இது வரைக்கும் கூட்டணி வேண்டாம் கூட்டணி வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தார். நான் ஸ்ட்ராங்கா இருக்கிறேன் பாத்தி அப்படின்னார். அப்படி இப்ப என்னாச்சு, வீக் ஆயிட்டார்.
இல்ல சார், பாராளு பாராளுமன்ற தேர்தலே ஒரு ஒன்பது பர்சன்டேஜ் வாங்கின ஒரு கட்சி இல்லையா seeman?
நம்ம அரசியல்ல இல்ல எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்கிறாங்க, அதுதான் உச்சபட்சங்கிறேன். இந்த சேச்சுரேஷன் பாயிண்ட் ரீச் ஆயிட்டதை நான் ஃபீல் பண்றேன்.
ஏன்னா சீமானுடைய கட்சி ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கான கட்சின்னு இருக்கும்போது ஒரு பாராளுமன்றத்துல ஒரு எயிட் பாயிண்ட் பர்சன்டேஜ் அதிகம் அப்படின்னு எடுக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் தானே.
இல்ல இல்ல நான் மறுபடியும் சொல்றேன், இந்த எட்டு பர்சன்டேஜ்ங்கிறத நம்ம குறைத்து மதிப்பிடல. ஆனா இந்த எட்டு பர்சன்டேஜ் தாண்டாதுங்கிறேன். அவங்களோட இந்த They have reached their zenith. அந்த பாயிண்டை ரீச் பண்ணிட்டான். இனிமேல் அவங்களால போக முடியாது, டெக்ளைன் ஆகும் ஆட்டோமேட்டிக். அந்த பிசினஸ் சைக்கிள்னு சொல்லுவோம் நாங்க எம்பிஏ படிக்கும்போது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மேல போய் இந்த சேச்சுரேஷன் பாயிண்டை ரீச் ஆகி அதுக்கு மேல போக முடியாதுன்னு கீழே இறங்கும். அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. சரி, இதுக்கு மேல தனியா இருந்து முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால அவர் ஸ்டாண்ட்ல இருந்து கீழே வராரு. இது வரைக்கும் என்ன ப்ரௌடா சொல்லிட்டு இருந்தார், நான் தனியா நிக்கிறேன், மத்தவங்க நிக்க முடியுமா அப்படின்னாரு. இதுதான் நம்ம தனியா நின்று அடைய முடியும், இதை தாண்டி முடியாதுன்னு தெரிஞ்சப்புறம் மத்த கட்சிகள் போலவே இவரும் வந்துட்டு கூட்டணி பேச ஆரம்பிச்சிட்டாரு. நான் கூட்டணி தப்புன்னு சொல்லல, டெமோக்ரஸில சட்டப்படி இதெல்லாம் அலௌடு, தவறு கிடையாது. ஆனா கூட்டணி வைக்கிறது என்னமோ மாபெரும் தவறு போலவும், கூட்டணி வைக்காம இருக்கிறது தான் மிகப்பெரிய பெருமை போலவும் பேசிக்கிட்டு இருந்த ஒருத்தர் முடியலையே.
அது ஏன்னா கூட்டணியில இருக்க ரெண்டு கட்சியோட சித்தாந்தமே வித்தியாசமான சித்தாந்தம். நீங்க எப்படி சேர்றீங்கன்றது ஒரு மக்களுக்கே ஒரு தோணும் இல்லையா? அதான் அவர் vijay கூட சேர்றதை பத்தி கேட்கும்போது கூட சொல்றாரு, விஜயோட கண்ணோட்டம் எதை நோக்கி இருக்குன்னு எனக்கு தெரியல, அதை பார்த்ததுக்கு அப்புறமா நான் வந்து அந்த முடிவை நம்ம நாங்க எடுக்கிறோம்.
அப்புறம் ஏன் இவரோட கண்ணோட்டம் என்னன்னே தெரியல, அவரோட ஓட்டு மட்டும் வேணுமா? அவங்க சரியில்லைப்பா, அவங்க கூட்டணி சரியில்லை, அவங்க கொள்கை சரியில்லை, எனக்கு ஓட்டு வேண்டாம் அப்படிதானே சொல்லணும். ஒருத்தரோட கொள்கை சரியில்லை, அதனால நான் கூட்டணி வைக்க மாட்டேன், ஓட்டு மட்டும் கொடுங்க என்ன லாஜிக் அது? அது இல்லாஜிக்கலா இருக்கு. அப்படி இருக்கக்கூடாது. ஒருத்தரோட ஆதரவு அப்படின்னாவே நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், கூட்டணிங்கிற மாதிரி விஷயம் எல்லாம் ஒரு பார்ட்டி தனியா இருக்குன்னா அதுக்குன்னு தனியா கொள்கைகள் இருக்கும். என் கொள்கை கூட ஒத்து போகக்கூடிய ஒரு கட்சி கூட தான் நான் கூட்டணி வைப்பேன் அப்படின்னா நீங்க யாரு கூடயுமே வந்துட்டு கூட்டணி வைக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் சில நிலைப்பாடுகளை மாறும். இது எலக்டோரல் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது அந்த எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல தேர்தல் காலகட்டத்தில் இருக்கும். சில விஷயத்துல நம்ம விட்டு கொடுத்து தான் இருக்கணும். அவங்க பாலிசி நமக்கு ஒத்து வராது. உதாரணத்துக்கு இப்ப இப்ப நீங்க என்டிஏல எடுத்துக்கோங்களேன், பிஎம்கே எங்க கூட தான் இருக்கு. நீட்டு விஷயத்துல எங்களோட ஸ்டாண்டு வேற, அவங்களோட ஸ்டாண்டு வேற. அவங்க ஸ்டேட்ல மத்தவங்க எல்லாம் என்ன சொல்றாங்களோ அதே பேசிட்டு இருப்பாங்க. நாங்க அப்படி கிடையாது. நாங்க என்டையர் இந்தியாவுக்கும் மக்களுக்கு மாணவர்களுக்கு எது நல்லதோ அதை யோசிக்கிறோம். அவங்களுக்கு அதுல வேற மாதிரி பார்வை உண்டு. அதுக்காக நாங்க கூட்டணி வர முடியாது சொல்ல முடியுமா? இப்ப பத்து கொள்கை இருக்குன்னா பத்தும் ஒத்து போனா மட்டும்தான் கூட்டணினா யாரும் யாரு கூடயும் கூட்டணி வச்சுக்க முடியாது. ஸ்ரீலங்கன் இஷ்யூல காங்கிரஸுக்கு கொள்கை வேற, திமுகவுக்கு கொள்கை வேற, கம்யூனிஸ்டுகளுக்கு கொள்கை வேற. இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன் பாருங்க, காங்கிரஸும் சப்போர்ட் பண்ணுது, கம்யூனிஸ்டுகளும் சப்போர்ட் சப்போர்ட் பண்றாங்க, டிஎம்கே அப்போஸ் பண்ணுது. ஆனா கூட்டணியில கிடையாதா? சோ கூட்டணி அப்படின்னாவே டிஃபரெண்ட் ஐடியாலஜிஸ் உள்ள பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வைக்கிறது தான். இது வரைக்கும் நான் கூட்டணியே வைக்க மாட்டேன் வீரதரன் சொல்லிக்கிட்டு இருந்த seeman அவர்கள் இப்ப அந்த ஸ்டாண்டை விட்டு கீழே வந்துட்டார். இது வரைக்கும் அவருக்கு கிடைச்ச இந்த எட்டு பர்சன்ட் ஓட்டுங்கிறது அவர் யாரு கூடயும் கூட்டணி வைக்கலையே அப்படிங்கிறதுக்காக கிடைச்சதுதான். இனிமேல் அவரும் எப்படி கூட்டணின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரோ, மத்தவங்களோட ஆதரவு வேணும்னு பேச ஆரம்பிச்சிட்டாரோ, அந்த எட்டு பர்சன்ட்ங்கிறது ஆட்டோமேட்டிக்கா கீழே போயிடும். இது வரைக்கும் எந்த விஷயத்துக்காக ஒருத்தன் ஆதரிக்கிறானோ அந்த விஷயமே இல்லைங்கும் போது ஏன் அவனுக்கு ஓட்டு போடணும்? ஆட்டோமேட்டிக்கா அடுத்தவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களே. அதனால அவரோட நிலையிலிருந்து கீழே இறங்கி வந்துட்டாரு, வேற வழி கிடையாது. அதனால இது வரைக்கும் வாங்கின ஓட்டு கூட இனிமேல் அவருக்கு கிடைக்காது அப்படிங்கறது தான் என்னோட பார்வையா.
இந்த கள்ளச்சாராயம் தொடர்பாக kamalhassan அவர்கள் கொடுத்த பிரஸ் மீட்ல அவர் சொல்றாரு, குடிக்காதீங்கன்னு நான் யாரையும் சொல்லல, அளவு கம்மியா குடிங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப மட்டமான கருத்து. ஏன்னா தலைவர்கள் எப்படி இருக்குன்னா உத்தமர்களா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இது எப்படிப்பட்ட மண் இது? மூதறிஞர் ராஜாஜி, பெருந்தலைவர் காமராஜர், நம்ம முத்துராமலிங்க தேவர், இந்த மாதிரி மகத்தான மனிதர்கள்லாம் வாழ்ந்த மண் இது. ஆனா இன்னைக்கு ஏதோ சுயநலத்துக்காக திமுக போன்ற கட்சிகள் கொடுக்கக்கூடிய பணத்துக்காக அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க சில பேர். அதுல ஒருத்தர் தான் இந்த kamalhassan. தனிப்பட்ட வாழ்க்கையில kamalhassan எவ்வளவு மோசமான ஆளு, அவர் ஒழுக்கமற்றவர் அப்படின்னு நிறைய பத்திரிகையில செய்து வருது, நிறைய பேர் பேசுறாங்க. அதனாலதான் அவர் என்ன செய்யறாருன்னா மத்தவங்களுக்கும் தவறான விஷயத்தையே சொல்லி கொடுக்குறான். ஏழை பாலை குடிச்சிட்டு செத்து போறான், அவன் குடும்பமே நிர்கதியா நிக்குது. அந்த குடும்பத்துக்கு முன்னாடி அந்த ஊர்ல போய் நின்னுகிட்டு குடிக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சமா குடிங்கன்னா என்ன அர்த்தம்? அவன் என்ன செய்வான்? நாளைக்கு கொஞ்சமா கள்ளச்சாராயம் குடிப்பான். இன்னைக்கு அந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனதுல சில பெண்களும் உண்டு. அவங்கெல்லாம் குடிக்கணும்னு நினைச்சு குடிக்கலைங்க. அவங்க வீட்டுல ஹஸ்பண்ட் வந்துட்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்து டம்ளர்லயோ சொம்புலயோ ஊத்தி குடிச்சிட்டு கொஞ்சம் வச்சிருந்துருக்கிறான். தண்ணி நினைச்சு எடுத்து குடிச்சிட்டாங்க அவங்க. கொஞ்சம் குடிச்சவங்களும் இன்னைக்கு இறந்து போயிட்டான். இப்ப இவர் கொஞ்சமா குடின்னா அந்த மாதிரி சில பேர் கமலஹாசனே சொல்லிட்டாருப்பா, நிறைய பேர் மக்களுக்கு அறியாமையில இருக்கிறாங்க, விவரம் தெரியல, சினிமாக்காரங்க ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அது கரெக்டுன்னு நினைச்சுக்கிட்டு செய்யறாங்க. அறியாத ஏழை எளிய மக்கள், அப்பாவி மக்கள், படிக்காத மக்கள், kamalhassan சொல்லிட்டாரு கொஞ்சமா குடிக்க சொன்னார் சொல்லி கொஞ்சமா குடிச்சு ஒரு மாணவன் செத்து போகலாம், ஒரு பெண் செத்து போகலாம், ஒரு பெரியவர் செத்து போகலாம். இந்த மாதிரி தவறா வழிநடத்துறதுக்கு எப்படித்தான் மனசு வருதோ? காசுக்காக வேலை போகிற kamalhassan, ஒழுக்கம் இல்லாத kamalhassan, நற்சிந்தனை இல்லாத kamalhassan, இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் அரசியலுக்கு வந்தா இந்த மாதிரி மக்களுக்கு தப்பான விஷயத்தை தான் சொல்லி கொடுப்பான். எனக்குள்ள வருத்தம்லாம் என்னன்னா, நாங்க தான் என்ன நாங்கெல்லாம் என்னதான் படிச்சுட்டு வந்திருந்தாலும் நிறைய விஷயத்த மக்களுக்காக கத்தி கத்தி சொல்றோம். ஆனாலும் நாங்க சினிமால நடிக்கல, பாப்புலரா இல்லைங்கிறது இல்லைங்கிறதால நிறைய பேருக்கு போய் சேர மாட்டேங்குது. சினிமாக்காரன் ஒண்ணுமே தெரியாட்டி கூட அவங்க உளர்ற விஷயம் கூட மக்கள் மத்தியில போய் சேர்ந்துருது. அதனால வந்துட்டு மிஸ்கைட் பண்ணப்பட்டு அவங்க பாதிக்கப்பட போறாங்களே அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தமா இருக்கு. கமலஹாசனோட கருத்து வன்மையான கண்டனத்துக்குரியது. தயவு செய்து நீங்க பணத்துக்காக திமுக ஆதரிக்கிறீங்க, வேற விஷயத்துல ஆதரிச்சுட்டு போயிடுங்க. இந்த போதை சம்பந்தப்பட்ட விஷயத்துல திமுக அரசாங்கத்தை நீங்க கண்டிக்காட்டியும் பரவாயில்ல, ஏன்னா நீங்க காசு வாங்குறீங்க, கண்டிக்க மாட்டீங்க. ஆனா மக்களை தவறா வழி நடத்தாதீங்க. இந்த இந்த பேட்டி மூலமா நான் ஒரு கமலஹாசனுக்கு ஒரு கோரிக்கை, தயவு செய்து உங்க கருத்தை வந்துட்டு திரும்ப பெற்றுட்டு நீங்க ஒரு வீடியோ கொடுங்க. நான் வந்துட்டு அன்னைக்கு ஏதோ ஒரு ஸ்லிப் டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு எனக்கு, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு சொல்லட்டும். சொல்லிட்டு நான் கொஞ்சமா குடிங்கன்னா அந்த அர்த்தத்துல சொல்லல, சமாளிப்பாங்களா அந்த மாதிரி சமாளிக்கட்டும். கொஞ்சமாலாம் குடிக்காதீங்க, சொட்டு கூட சாராயம், கள்ளச்சாராயமா இருக்கட்டும், டாஸ்மாக் சாராயமா இருக்கட்டும், தொடாதீங்க. கஞ்சா, குட்கா, மற்ற போதைப் பொருள் எதுவுமே தொடாதீங்க. அது உங்க உடலுக்கும் உங்க உயிருக்கும் உங்க குடும்பத்துக்கும் சமுதாயத்துக்கும் கேடு விளைவிக்கும் அப்படின்னு ஒரு ஒரு நிமிஷம் வீடியோ வெளியிடட்டும். அதை பார்த்தாவது மக்கள் கொஞ்சம் மனம் மாறுவாங்க, யாரும் தவறான பாதைக்கு போக மாட்டாங்க அப்படிங்கிறத நம்பிக்கை. ஆனா kamalhassan இதை செய்வாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. இது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான்.
Vijay அவர்கள் அது மாதிரி ஒரு விஷயத்த வந்து நேத்து சொல்லியிருந்தாரு. படித்தவர்கள் தான் தலைவரா வரணும் அப்படின்ற ஒரு கருத்தை அவர் முன் வச்சிருந்தாரு. அதே மாதிரி அவர் சே நோ டு ட்ரக்ஸ், இந்த உங்களுக்கு டெம்பரரியா கிடைக்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க வந்து இது ஆகாதுங்க அப்படின்னு சொன்னா அப்படியே சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இது நான் வந்து இங்க இருக்க தமிழக அரசு மேல குறை சொல்ற வேண்டிய தருணம் இது இல்லைன்ற மாதிரி அவர் ஒரு இது சொல்றாரு. சோ அவர் வந்து திமுக அரசு குறை சொல்றாரா இல்ல அவங்க குறை சொல்லிக்க வேணான்றாரா? ஏன்னா தனிப்பட்ட மனிதன் தான் இதை வந்து திருத்தணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காரு.
அது பொலிட்டிக்கலா சில விஷயத்துல நம்ம நியூட்ரலா இருக்கும்னு நினைச்சு டிப்ளமேட்டிக்கா பேசுற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. நான் இந்த இடத்துல அந்த கருத்தை நான் வந்துட்டு பெருசுபடுத்தவோ அவரோட கருத்தை விமர்சனம் பண்ணவோ விரும்பல. ஆனா ஒரு காலேஜ் ப்ரொஃபஸரா மாணவ மாணவிகள் மத்தியில say no to temporary pleasures, say no to ட்ரக்ஸ்ன்னு சொன்னார்ல, அதுக்காக நான் வந்துட்டு மனமாற அவரை வாழ்த்துறேன். ஏன்னா vijay போன்ற ஒரு உச்ச நட்சத்திரம் மாணவர்களுக்கு பெரிதும் பிடிக்கக்கூடிய, ஏன்னா சினிமாவில் நடிச்சாவே மாணவ மாணவிகளுக்கு பிடிக்கும். இப்ப வாத்தியாருக்கு நான் நல்லா சொல்லி கொடுத்தாலும் சில பேர் கோவப்படுவான். ஆனா சினிமாக்காரங்க சொன்னா என்னமோ அவங்க மிகப்பெரிய புத்தர் காந்தி மாதிரி பிடிக்கும். சரி, அந்த அடிப்படையில மாணவர் மத்தியில மாணவிகள் மத்தியில இதெல்லாம் நீங்க பயன்படுத்தாதீங்க, say no to temporary pleasures, say no to ட்ரக்ஸ்ன்னு சொன்னார்ல, அதுக்காக ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரனா மட்டும் இல்ல ஒரு ப்ரொஃபஸரான அவருக்கு இந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். vijay அவர்களே, நீங்க மாணவர்கள் மத்தியில அரசியல் பேசாம இந்த மாதிரி நல்ல பழக்கத்தை சொல்லி கொடுத்ததுக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரனா ஒரு கல்லூரி பேராசிரியரா எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றபடி திமுகவை விமர்சனம் பண்ணாம பேசுனது அப்படிங்கிறது சரி, மாணவர் மத்தியில பேச வேணாம்னு நினைச்சிருக்கலாம். எல்லாத்துக்கும் மேல இப்பதான் டென்த் முடிச்சிருக்கிறாங்க, பிளஸ் டூ முடிச்சிருக்கிறாங்க, அவங்கள்ட்ட அரசியல் பேசாம இருக்கலாம்னு பாத்துக்கலாம். இன்னொரு விஷயம், அவரு படித்தவங்க எல்லாம் தலைவர்களா வர வேண்டும் சொல்றாரு. அது நல்ல விஷயம் தான், அதை நான் வரவேற்கிறேன்.
அதை ஒரு ஒரு எய்மா அதை பேஷனா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு.
ஏன்னா இன்னைக்கு வச்சுக்கணும், அது ஒரு கரியர் ஆப்ஷனா வச்சுக்க அப்படின்றாரு. Politics is not a mission but a profession Mahatma Gandhiji சொல்லியிருக்கிறார். இது ஒரு கரியரா வச்சுக்க முடியாது. நான் ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், ப்ரொஃபசர் ஆகணும், ஜட்ஜ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு கரியர் ஆப்ஷன் இல்லை, இது ஒரு வேலை இல்லை, இது ஒரு சர்வீஸ். சர்வீஸ் பண்றதுக்கு நிறைய பேர் வரணும். இதை நீங்க கரியரா ஒரு ப்ரொஃபஷனா எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வேற மாதிரி ஆயிடும். இது ஒரு சர்வீஸ். நான் I sacrifice my life to the people of India, to the people of Tamil Nadu அப்படி வரணும். எனக்கு என்னோட டெம்பரவரி பிளஸரா இருக்கட்டும், பர்மனன்ட் பிளஸரா இருக்கட்டும், எனக்கு எதுவுமே வேண்டாம். இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த மொழிக்காக, இந்த நாட்டுக்காக நான் சேவை செய்யணும். என் நாடு ஒரு காலத்துல எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்கு? இந்த நாடு ஒற்றுமையின் சின்னமாக இருந்தது. தமிழகத்துல இருந்த மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் தேசிய ஒற்றுமையை பேசினார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பேர் ஒண்ணு தமிழ் தேசியம் சொல்லி பிரிவினை பேசுறான், இல்ல வந்துட்டு திராவிடம் சொல்லி பிரிவினை பேசுறான். என் மொழி வந்துட்டு யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்ன மொழி. ஆனா இன்னைக்கு என்னோட மொழியை பத்தி பெருமையா பேசணும் அப்படின்னாவே இன்னொரு மொழியை எதுக்கணும்னு சொல்லி தப்பா வழி நடத்துறான். அப்படிலாம் இருக்கக்கூடாது. இந்த மண்ணின் மக்களுக்கு, குறிப்பா வருங்கால தலைமுறைக்கு நல்லது சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி, இந்த தேசிய ஒற்றுமையை வளர்க்கணும்னு சொல்லி அந்த சிந்தனையோட பாலிடிக்ஸ்க்கு நிறைய பேர் வரணும். பாலிடிக்ஸ் வந்துட்டு சாக்கடைன்னு சொல்லி ஒதுக்கி தள்ளக்கூடாது. நல்லா படிக்கிறவங்க, படிச்சவங்க வந்துட்டு சுயநலம் மட்டுமே பார்க்காம தான் உண்டு தன் குடும்பம் உண்டுன்னு இல்லாம நீங்க இந்த மக்களுக்காக பாடுபடணும். நிறைய வேலைக்கு போங்க, நிறைய பிசினஸ் பண்ணுங்க, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நேரடியா அரசியலுக்கு வாங்க, இந்த நாட்டோட மக்களுக்கு நல்லது செய்யுங்க அப்படி அவர் சொல்லியிருக்காருதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
உடனே அவர் படித்தவங்களாம் அரசியல் வரணும், தலைவருக்கு தலைவரா வரணும்னு சொல்லும்போது நீ படிச்சுட்டு வாயா அப்படின்றான். இந்த வார்த்தைய உதயநிதிக்கோ மு க ஸ்டாலினுக்கோ சொல்லுவாங்களா? மு க ஸ்டாலினால துண்டு சீட்டை கூட ஒழுங்கா படிக்கல, ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாரா? உதயநிதி ஸ்டாலின் சட்டசபையில பேசுறதே பாக்குறோம், பார்த்து படிக்கிறாரு, தமிழ் நல்லா பேச மாட்டாரு, அவர் இங்கிலீஷ் நல்லா பேச மாட்டாரு, தவறு இல்லை. ஆங்கிலம் என்பது நமக்கு அந்நிய மொழி, அது பேசாட்டி பிரச்சனை இல்லை. ஆனா தாய்மொழியை கூட ஒழுங்கா படிக்கல. அந்த கோபாலபுர குடும்பத்துக்கும் படிப்புக்கும் வந்துட்டு காத தூரம், ரொம்ப தூரம் அவங்களுக்கு. அதுக்காக அந்த குடும்பமே அரசியல் இருக்கக்கூடாதுன்னு எவனாச்சும் சொல்லுவானா? சொல்ல மாட்டான். vijay ஒரு நல்ல கருத்தை சொல்றார், அது உடனே நீ படிச்சுட்டு வான்னு என்ன அர்த்தம்? படித்தவர்களை மட்டும்தான் அரசியலுக்கு வரணும்னு அவர் சொல்லல, படிச்சவங்களாம் தலைவர்களா வாங்க அப்படின்றார். அவங்களும் வாங்கன்னு சொல்றாங்க. படித்தவர்களை படிக்காதவர்கள் எல்லாரும் வரணும். ஜனநாயகத்தோட பெருமையே அதுதான். நல்லவங்க வரணும், திறமையானவங்க வரணும், நேர்மையானவங்க வரணும். விஜயோட அழைப்பு சரியானது. விஜய இந்த விஷயத்துல நான் மனப்பூர்வமா வரவேற்கிறேன், அதை வழிமொழிகிறேன். அவர் சொன்னதெல்லாம் எப்படி ட்ரக்ஸுக்கு நோ சொல்லணுமோ அந்த மாதிரி படித்தவங்களாம் அரசியலுக்கு வரணும். மற்றபடி அவர் அழகா சொல்லியிருக்காரு, நியூஸ் பேப்பர்ஸ் படிங்க, news வேற ஒப்பீனியன் வேற, ஒப்பீனியனை நீங்க அப்படியே எடுத்துக்க வேண்டாம். ரெண்டு மூணு நியூஸ் பேப்பர் படிச்சு அந்த news மூலமா உங்க ஒப்பீனியனை நீங்க வந்துட்டு டெவலப் பண்ணுங்க. இதெல்லாம் சரியான விஷயம். ஏன்னா மாணவர்கள் நிறைய பேர் நான் பாக்குறேன்ல, பதினோரு வருஷமா காலேஜ் ப்ரொஃபசர் பாக்குறேன், அகாடமிக் விஷயம் மட்டும் படிக்கிறான், நல்லா படிக்கிறான், அருமையா படிக்கிறான், ரொம்ப சந்தோஷம். ஆனா அதை தாண்டி வெளியில ஒண்ணுமே படிக்க மாட்டேங்கிறான். நியூஸ் பேப்பருங்கிறது டெய்லியும் படிக்கணும், அது ஒரு பரீட்சைக்காக படிக்க கூடாது. இன்னும் நிறைய பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கக்கூடிய நிறைய மாணவர்களை நான் பார்த்திருக்கிறேன், இளைஞர்களை. அவங்க எது தேர்வுக்கு வருமோ அதை மட்டும் தான் படிப்பாங்க. சர்வீஸ் வாங்கின அப்புறம் பேப்பர் படிக்க மாட்டாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. பேப்பர் படிக்கிறதுங்கிறது எல்லாரும் படிக்கணும். அப்பதான் சொசைட்டில என்ன நடக்குது, ஒவ்வொரு ஃபீல்டை பத்தி என்ன நடக்குதுன்னு ஒரு ஹோலிஸ்டிக் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். அதனால அவர் நியூஸ் பேப்பர்லாம் படிக்க சொல்றாரு, நல்லா தான் சொல்லியிருக்கிறாரு. மற்றபடி அரசியல் கொள்கை, அவரோட நிலைப்பாடு, அதை வச்சு மற்ற விஷயத்தை விமர்சனம் பண்ணலாம். ஒருத்தர் அரசியலுக்கு வாராருங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் சொல்ற நல்ல விஷயத்தை கூட விமர்சனம் பண்றங்கிறதெல்லாம் சுயநலவாதிகள் தான் பண்ணுவான். இந்த திமுக கும்பல் இருக்குல்ல, அவங்க தான் vijay வந்துட்டாருன்னா இன்னைக்கு திமுகவுக்கு கிடைக்கக்கூடிய நிறைய ஓட்டு அவர் பிரிச்சிருவாருங்கிற பயத்துல இப்பவே அவர் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டான். நமக்கு எந்த பயமும் கிடையாது. எங்களுக்கு ஏற்கனவே மெத்த படித்த தலைவர் அண்ணாமலை இருக்கிறார் எங்களை வழிநடத்த. எங்களை மாதிரி எத்தனையோ இளைஞர்களை படிச்சுட்டு நான் கூட ப்ரொஃபசர் வேலையை விட்டுட்டு கட்சிக்காக வேலை பார்க்கிறேன். என்ன போல ஆயிரக்கணக்கான பேர் தமிழக பிஜேபியில இருக்கிறாங்க. எங்க தலைவரும் மெத்த படித்தவர், நிர்வாகிகள் இருக்கக்கூடிய நாங்களும் நிறைய பேர் நிறைய படிச்சிருக்கிறோம், எங்க தொண்டர்கள் நிறைய பேர் நல்லா படிச்சவங்க இருக்கிறாங்க. சோ vijay சொன்னது மாதிரி படித்தவங்க தலைவர்களா வரணும்னா ஆல்ரெடி ஆயிரக்கணக்கான பேர் பாரதிய ஜனதா கட்சியில படித்தவங்க தலைவர்களா இருக்கிறாங்க. அதனாலதான் இன்னும் இன்னும் படித்தவங்க நிறைய பேர் நாடு முழுவதும் பாஜக நோக்கி வந்துட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு vijay கூட பாரதிய ஜனதா கட்சியை நேரடியாக ஆதரிப்பதற்கான, அவரோட சப்போர்ட்டை தெரிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்புறேன்.